கார் திருட்டில் பல டைப் இருக்குது. பைக் திருடுறோம் கார் திருடுறதில்ல, கார் திருடுறோம் பைக் திருடுறதில்ல. ஒன்று ஒன்று ஒரு ஒரு அப்படியே சினாரியாவாக பிரிஞ்சு தான் இருக்காங்க. இதில் இவனோட டார்கெட் ஃபுல்லாகவே வந்து இந்த சத்யேந்திர சிங் ஷோகாத் டார்கெட் ஃபுல்லாகவே எபோவ் 50 lakhs car தான். ஆனால் அசால்ட்டாக அந்த காரை ஓப்பன் பண்ணி எடுத்துகிட்டு போகிறான். ஆனால் கம்பெனிக்காரன் சொல்லி விற்கிறது என்னென்னா, இதை அப்படி திறக்க முடியாது, இப்படி திறக்க, அவன் சும்மா சர்வசாதாரணம் திறந்து 100% ஒன்றுமே இல்லை, சும்மா 0 சதவீதம் அவன் பாட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறான்.
100% safety sir.
இல்லை பொது மன்னிப்பில் தான் கிடக்கு போல ரோட்ல எல்லாம் காரு. இதுக்கு கார் வந்து திருடு போய் ஒரு 3 மாதம் ஆச்சு. இது இவர் ஃபஸ்ட்டு போயிட்டு கம்பெனிக்கு போய் டொயோட்டோ கம்பெனியில் போய் சொல்லியிருக்காரு, ஃபார்ச்சுனர் கார் இது, படகு மாதிரி இருக்கும் வண்டி. கம்பெனிலேருந்து ஒன்றும் இது பண்ண முடியல, இதை ட்ராக் பண்ண முடியல. அதுக்கப்புறம் தான் இவரை புகார் கொடுக்குறாரு போலீஸ் ஸ்டேஷனில். புகார் கொடுத்து போலீஸ் வந்து சிசிடிவி வந்து செக் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு சிசிடிவி செக் பண்ணால் ரொம்ப கூலாக எடுத்து திறந்து அசால்ட்டாக ஒருத்தர் போயிட்டுருக்காங்க காரில். இந்த ஒரு ஃபுட்டேஜை வச்சு மட்டும் ஒன்றும் பண்ண முடியாது. அதை அந்த காரை சேஸ் பண்ண முடியல, ட்ராக் பண்ண முடியல. அப்புறம் தொடர்ச்சியாக விசாரணை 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 மேற்கொண்டு போனால் அந்த வண்டி எங்கேயுமே மாட்டலை. கடைசியாக அந்த வண்டி தூக்குற இடம் எங்கன்னா பாகிஸ்தான் பார்டரில் வச்சு இந்த வண்டியை தூக்குறாங்க. இந்த இவருடைய வண்டியை தூக்கிட்டு பார்மர் அப்படிங்கிற ஒரு பாகிஸ்தான் பார்டர், ராஜஸ்தான் பாகிஸ்தான் பார்டரில் தூக்குறாங்க.
Sir.
தூக்கிட்டு இந்த வண்டி தானா அப்படின்னு செக் பண்ணுறாங்க. செக் பண்ணி இவருக்கு ஃபோட்டோ அனுப்புகிறாங்க அங்கேருந்து, இந்த வண்டியாக பாருங்கன்னா சுத்தமாக அடையாளம் தெரியல. வண்டி நம்பர் மாற்றியாச்சு, வண்டி சேஸ் நம்பர் மாற்றியாச்சு, இன்ஜின் நம்பர் மாற்றியாச்சு, வண்டியில் என்னெல்லாம் லோகோ இருக்குமோ லோகோலாம் மாற்றியாச்சு, வண்டி என்டையராக வேறு மாதிரி இருக்குது. இவர் கண்டும் பிடிக்க முடியல.